என் அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் கடினமான நேரம் என்பது எல்லோருக்கும் வரதான் செய்யும். அதற்காக சோர்வடைந்து இந்த வாழ்க்கையே வேண்டாம் என்றால் இந்த பூமியில் ஒருவர் கூட இருக்க மாட்டார்கள். உனக்கு வந்திருக்கும் இந்த கடினமான நேரம் உன்னை விட்டு விலகப் போகிறது. சூரியனை மேகம் மறைத்து விட்டால் சூரியனுடைய கதிர் பூமிக்கு கிடைக்காமல் போய்விடுகிறது. உடனே சூரியனே இல்லை என்று நீ நினைத்து விடுவாயா? அதை போலத்தான் இப்பொழுது வந்திருக்கும் துன்பம் உனக்கு சிறிது நேரம் உன் வாழ்க்கையை தடமாற வைக்கும். ஆனால் இவற்றிலிருந்து தடமாறாமல் என்னுடைய பாதத்தை இருக்க பற்றிக்கொள். உன்னை நான் இந்த துன்பத்திலிருந்து காப்பாற்றி வெளியே கொண்டு வந்து விடுவேன். அதுவரை பொறுமையோடும் நம்பிக்கையோடும் இருந்து என்னை வழிபடு. அதுவே உனக்கு இந்த துன்பத்திலிருந்து வெளியே கொண்டு வரும் மிகப்பெரிய மருந்து என்பதை நீ உணர்ந்து கொள். மனதை அலைபாய விடாமல் என் மீது பொறுமையோடும் நம்பிக்கையோடும் வைத்திரு, போதும். மற்றவைகளை நான் பார்த்து கொள்கிறேன். கலங்காதே. உன் கண்களில் கண்ணீர் வந்தால் இந்த சாயப்பா பொறுத்து கொள்ள மாட்டேன். காரணம், நீ என் செல்ல பிள்ளை. உன்னுடைய ஒவ்வொரு நிகழ்ச்சியும் நான் பார்த்து கொண்டுதான் இருக்கிறேன். இப்போது வந்த துன்பம் உன்னை விட்டு விலகி ஆனந்தம் உன்னை தேடி வரப்போகிறது. அதுவரை பொறுமையாக இரு. நான் உன்னோடு இருக்கிறேன். அல்லா மாலிக்.